வணக்கம். நினைவாற்றல் வித்தகர் ஜான் லூயிஸோட கற்று நினைவில் கொள்வோம் தொடருக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த தொடர்ல பத்தாம் வகுப்பு சமச்சீர் கல்வி இயற்பியல் பாடத்தை ஜான் லூயிஸோட சூப்பரான நினைவாற்றல் டெக்னிக்ஸ் வச்சு எப்படி ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம்னு பார்க்க போறோம். பிசிக்ஸ்னாலே நிறைய மாணவர்களுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும் இல்லையா? குறிப்பா அந்த விதிகள், ஃபார்முலாஸ் எல்லாம் படிக்கும்போது புரியும், ஆனா எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்தா எல்லாம் மறந்து போன மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனைக்கு தான் நாம இன்னைக்கு ஒரு முடிவு கட்ட போறோம். சரி, இன்னைக்கு நாம எடுத்துக்க போற தலைப்பு குவிலென்ஸுக்கும் குழிலென்ஸுக்கும் உள்ள வேறுபாடுகள். இது நிறைய பேருக்கு குழப்பமான ஒரு ஏரியா. ஆனா கவலையப்படாதீங்க, இந்த விளக்கத்துக்கு பிறகு உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்கவே இருக்காது. வாங்க இந்த வேறுபாடுகளை பத்தி பார்க்கலாம். முதல்ல நம்ம பாட புத்தகத்துல எல்லாம் இந்த தகவலை எப்படி ஒரு டேபிள்ல கொடுத்திருப்பாங்கன்னு பார்ப்போம். இதுதான் நம்ம வழக்கமா படிக்கிற முறை. இங்க பாருங்க, நாலே நாலு முக்கியமான வேறுபாடுகள் தான். வடிவம், அது லைட்டை என்ன பண்ணுது, என்ன மாதிரி இமேஜ் உருவாக்குது, அப்புறம் எந்த கண் குறைபாடை சரி பண்ணுதுன்னு. குவிலென்ஸு நடுவுல தடிமனா இருக்கும், குழி லென்ஸு நடுவுல மெலிசா இருக்கும். ஒன்னு லைட்டை ஒன்னா சேர்க்கும், இன்னொன்னு பிரிச்சு விடும். இந்த மாதிரி டேபிள் அப்படியே மனப்பாடம் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான் இல்லையா? ஆமா, இது மாதிரி விஷயங்களை வெறுமனே மனப்பாடம் செஞ்சு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்பவே சவாலான ஒண்ணுதான். ஆனா இதையே ஒரு ஜாலியான, மறக்கவே முடியாத வழியில கத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? அதுக்கு தான் இப்போ ஒரு சூப்பரான வழி இருக்கு. நினைவாற்றல் வித்தகர் ஜான் லூயிஸோட கதை மற்றும் கற்பனை வழி கற்றல் டெக்னிக் தான் அது. வாங்க, பிசிக்ஸ ஒரு த்ரில்லிங்கான அனுபவமா மாத்தலாம். இந்த முறை ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்லா வேலை செய்யுது தெரியுமா? ஏன்னா இது நம்மளோட கற்பனை திறனை தூண்டி படிக்கிறத ஒரு விளையாட்டா மாத்திடுது. இது மாணவர்களோட கவனத்தை ஈஸியா பிடிச்சு அவங்க மனசுல நிரந்தரமா பதிய வச்சிடும். அதே மாதிரி டீச்சர்ஸுக்கும் இது ஒரு வரம்னே சொல்லலாம். இதன் மூலமா மாணவர்களோட கவனத்தை ஈர்த்து பாடத்தையே ஒரு கொண்டாட்டமா மாத்திட முடியும். ஓகே, ரெடியா? இப்போ உங்க மனத்திரைய தயார் பண்ணிக்கோங்க. நாம ஒரு சின்ன சினிமா பார்க்க போறோம். முதல் காட்சி குவி லென்ஸ பத்தி. உங்க கற்பனைக்கு முழுசா வேலை கொடுங்க. சரி, நம்ம முதல் கதைய ஆரம்பிக்கலாம். குயின்னு பேர் வச்ச ஒரு குண்டான மனிதரை கற்பனை பண்ணுங்க. நல்லா குண்டா, வயிறு பெருசா இருக்கிற ஒருத்தர். அவரோட பேரு குயிலென்ஸையும் அவரோட குண்டு வயிறு அந்த லென்ஸ் நடுவுல தடிமனா இருக்கிறதையும் நமக்கு ஞாபகப்படுத்தும். இப்போ அந்த குவி மனிதர் என்ன பண்றாருன்னா, அவரோட நண்பர்கள் எல்லாரையும் ஒரே இடத்துல குவிக்கிறாரு. எல்லாரையும் கூப்பிட்டு ஒன்னா சேர்க்கிறாரு. இது எது மாதிரி இருக்கு? குவி லென்ஸ் ஒளிக்கதிர்களை ஒரே புள்ளியில குவிக்கிறது, அதாவது கன்வர்ஸ் பண்றது மாதிரி இருக்கு. அப்படி ஒன்னா சேர்த்த நண்பர்களுக்கு அவர் ஒரு ப்ரொஜெக்டர் போட்டு மெய்யான, அதாவது ஒரு ரியல் சினிமா காட்டுறாரு. இதுல அந்த மெய்யானங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா குவிலன்ஸ் மெய்ப்பிம்பத்தை, அதாவது ரியல் இமேஜை உருவாக்கும். கடைசியா இந்த குவி மனிதருக்கு ஒரு சின்ன குறைபாடு இருக்கு. என்னன்னா அவரால தூரத்துல இருக்கிற பொருளை மட்டும்தான் நல்லா தெளிவா பார்க்க முடியும். இது எதை நமக்கு ஞாபகப்படுத்துது? குவி லென்ஸு தூரப்பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுதுங்கிறதான்.
இப்போ குழிலென்ஸுக்கான நேரம். மனசுல முற்றிலும் ஒரு புது சீன் கிரியேட் பண்ண ரெடியா இருங்க. இது முதல் கதைக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும் பாருங்க. ஒரு ஆழமான குழிய இல்லனா ஒரு குகைய கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த குகையோட நடுப்பகுதி உள்வாங்கி மெலிசா இருக்கு. இதுதான் குழிலென்ஸோட வடிவம். அந்த குழின்ற பேர்லயே அதோட வடிவம் இருக்கு பாத்தீங்களா? அந்த குகைக்குள்ள இருந்து வெளியில பார்க்கும்போது வெளியுலகம் அப்படியே பறந்து விரிஞ்சு தெரியுது. இது என்ன பண்ணுது? குழி லென்ஸ் ஒளிக்கதிர்களை விரிச்சு அனுப்புறதா, அதாவது டைவர்ஜ் பண்றத குறிக்குது. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம். அப்படி விரிஞ்சு தெரியற காட்சி நிஜமில்ல. அது ஒரு மாயை மாதிரி இருக்கு, ஒரு இலூஷன். இது குழிலென்ஸ் மாயப்பிம்பத்தை, அதாவது வர்ச்சுவல் இமேஜை உருவாக்குதுங்கிறத சொல்லுது. இந்த குகையில இருக்கிறவரால கிட்டத்துல இருக்கிற பொருட்களை மட்டும்தான் நல்லா பார்க்க முடியுது. சோ இது குழிலென்ஸ் கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய உதவுதுன்னு நமக்கு ஞாபகப்படுத்தும். சூப்பர்! நம்ம மனசுல இப்போ ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் ஓடிடுச்சு. இப்போ அதோட பவரை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நீங்க பதில் சொல்ல ரெடியா இருங்க. முதல் கேள்வி, குவி லென்ஸின் பண்புகள் என்னென்ன? யோசிச்சு பாருங்க. அந்த குண்டான குவி மனிதரோட கதை உங்க ஞாபகத்துக்கு வருதா? இதோ பதில். அந்த கதையை அப்படியே மனசுக்குள்ள கொண்டு வாங்க. வடிவம் குண்டான குவி மாதிரி நடுவுல தடித்தது. செயல் நண்பர்களை குவிச்ச மாதிரி ஒளிய குவிக்குது. பிம்பம் மெய்யான சினிமா மாதிரி மெய்ப்பிம்பம். பயன்பாடு அவரோட குறைபாடான தூர பார்வையை சரி செய்யுது. பாத்தீங்களா, ஒரு சின்ன கதை நாலு பாயிண்ட்ஸையும் எவ்ளோ பக்காவா ஞாபகம் வச்சுக்க உதவுது. சரி, அடுத்த கேள்வி. குழிலென்ஸின் பண்புகள் என்ன? அந்த குகை அந்த குகை காட்சி மனசுக்குள்ள வருதா? மறுபடியும் அந்த கதை தான் நமக்கான பதில். வடிவம் குகை மாதிரி நடுவுல மெழுந்தது. செயல் வெளியுலகம் விரிஞ்சு தெரிஞ்ச மாதிரி ஒளிய விரிக்கும். பிம்பம் அது ஒரு மாய மாதிரி மாய பிம்பம். பயன்பாடு கிட்ட இருக்கிறத மட்டும் பார்க்க முடிஞ்சதால கிட்ட பார்வைய சரி செய்யும். அருமை! இந்த டெக்னிக் நூத்துக்கு நூறு சதவீதம் வேலை செய்யுது. அப்போ இதிலிருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, கற்பனை திறனும் கதையும் ஒன்னா சேரும்போது அது நிரந்தரமான நினைவாற்றலை உருவாக்குது. நல்ல டீச்சிங் முறைகளோட இந்த மாதிரி மெமரி டெக்னிக்ஸையும் சேர்க்கும்போது படிப்புங்கிறது ஒரு சுமையா இல்லாம ஒரு கொண்டாட்டமா மாறிடும். இவ்வளவு அற்புதமான நுட்பங்களை நமக்கு கற்றுக் கொடுத்த நினைவாற்றல் வித்தகர் ஜான் லூயிஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. இந்த சுவாரஸ்யமான கற்றல் பயணத்தில் எங்களோடு இணைந்த உங்களுக்கும் நன்றி. அடுத்த விளக்கத்தில் சந்திப்போம்.